பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பொங்கலுக்கு சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளிவந்த கர்ணன் படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி பெரும் வெற்றி படமானது. கொடுத்த கதாபாத்திரத்துக்கு மிகவும் சரியாக உண்மையான கர்ணன் எப்படி வாழ்ந்திருப்பார் என்பதை தன் நடிப்பில் காட்டியிருப்பார் சிவாஜி கணேசன். என்னதான் மிகவும் சிறப்பான கதாநாயகர்கள் தேர்வு, நடிப்பு, காட்சிகள் இருந்தாலும் புராண கதையான மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் ஜோடிக்கப்பட்டுள்ள காட்சிகள் பல உள்ளன. krishna கர்ணனிடம் பிராமண ரூபத்தில் வந்து அவன் செய்த தானத்தின் பலன்களை தானமாக பெற்றார் என்று இன்றும் பெரும்பாலான மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இந்த காட்சி மிகவும் பொய்யான காட்சி. வியாசர் பாரதத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. krishna தனது விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டியதில் எந்த உண்மையும் இல்லை. மகாபாரதத்தில் அர்ஜுனன், பீஷ்மர், துரோணர், சஞ்சயன், விதுரர் மற்றும் சில முனிவர்கள் இவர்களை தவிர யாரும் கிருஷ்ணரின் விஸ்வரூபத்தை காணவில்லை. மனைவியை பணயம் வைத்ததை பார்த்து கர்ணன் திட்டுவது போன்ற காட்சிகள் அனைத்தும் ஜோடிக்கப்பட்ட காட்சிகள். திரௌபதியை அவமானப்படுத்தியதில் கர்ணன் மிக முக்கிய பங்கு வகித்தான். திரௌபதியின் ஆடையை களைய கூறியதே கர்ணன்தான். பீமனை கர்ணன் தண்டாயுத போரில் வெல்லுவதாக காட்டப்பட்டுள்ளதில் எந்த உண்மையும் இல்லை. தண்டாயுத போர் இருவருக்கும் நடக்கவே இல்லை. கர்ணனின் மகன் விருஷசேனன் கர்ணனின் கண்களுக்கு முன்பாக தனி போரில் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான். அவன் ஒரு சிறுவனும் அல்ல, பின்னால் இருந்து தாக்கப்பட்டவனும் அல்ல. விருஷசேனனை சிறுவனாக காட்டியதும் பின்னால் இருந்து கொல்லப்பட்டதாக காட்டியதும் வெற்று அனுதாபங்களை கர்ணனுக்கு சேகரிப்பதற்காகவே. சல்லியன் தேரிலிருந்து ஓடியதாக காட்டியதில் எந்த உண்மையும் இல்லை. சல்லியன் பெரும் முயற்சி செய்தும் தேரை உயர்த்த முடியாததால் கர்ணனே இறங்க வேண்டியிருந்தது என்பது உண்மையே. அர்ஜுனனின் கணைகளை தர்மதேவதை மாலையாக மாற்றியதாக வரும் காட்சிகள் அனைத்தும் பொய்யாக ஜோடிக்கப்பட்ட காட்சிகள். குந்தி போர்க்களத்திற்கு ஓடி வந்து மகனே என்று அழுவதெல்லாம் சுத்தப்பொய். மகாபாரதத்தின்படி போர் முடிந்த பின்னர் இறந்த உறவினர்களுக்கு yudhishthir ஈமச் சடங்குகளை செய்யும்போது மட்டுமே குந்தி அதனை வெளிப்படுத்துவார். போர்க்களத்திற்கு வந்து அழுவதாகவும் அதற்காக கர்ணன் ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்தது போலவும் காட்டியிருப்பது எல்லாமே உண்மையான மகாபாரதம் கதையே இல்லை. இந்த படத்தில் பல சம்பவங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. பீமனுக்கு நஞ்சை கொடுத்ததில் இருந்து துரியோதனன் புரிந்த அனைத்து அதர்மத்திலும் கர்ணன் துணை இருந்தான். அர்ஜுனனை வென்று உலகத்தில் சிறந்த வீரன் என்று பெயர் வாங்குவதற்காக துரியோதனனை போருக்கு தூண்டியது. பாண்டவர்கள் காட்டில் சிரமப்படுவதை பார்த்து ரசிப்பதற்காக துரியோதனன் முதலானோரை கூட்டிச் சென்று கந்தர்வர்கள் தாக்கி துரியோதனை சிறைபிடித்த போது தன்னை மட்டும் காத்துக்கொள்ள துரியோதனை விட்டு ஓடியது. அர்ஜுனனால் தோற்கடிக்கப்பட்ட காட்சிகளில் என அனைத்தும் மறைக்கப்பட்டுள்ளன. இதிகாச கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த படத்தில் பத்து சதவீதம் கூட இதிகாசத்தில் நடந்த உண்மையான கதை கூறப்படவில்லை. அநேகமாக அனைத்தும் ஜோடிக்கப்பட்டுள்ள காட்சிகளே.